கன்னி புதனுடைய ராசிங்க. இந்த புதனுடைய ராசியான கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு ஆண்டு தொடக்கத்துல உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அனுகூலங்கள் உண்டு. உங்க ராசிக்கு நாலு ஏழுக்கு அதிபதியான குரு பகவான் முதல் நாலரை மாத காலங்கள் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிப்பார். அடுத்து சனி வந்து கோச்சாரத்துல முதல் மூணு மாச காலங்கள் ஆறாம் வீட்டில் சஞ்சரிப்பார். ஆறுல சனி ஒன்பதுல குரு என்பது ஆண்டு முற்பாதியில ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் மட்டும் முதல் நாலரை மாச காலங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல காலமாக சொல்லலாம். முதல் நாலரை மாசத்துல வந்து பண வரவுகள் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள், உங்கள் எண்ணங்கள் பூர்த்தி ஆகிறது, குடும்பத்தில் ஒரு மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடுறது, அடுத்து தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள், நல்ல வளர்ச்சிகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் உங்களுடைய உழைப்புக்கான பலன் அடையக்கூடிய அமைப்புகள், நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அடுத்து பார்த்தீங்கன்றால் தொழில் வியாபாரத்துக்காக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு அரசு வழி உதவிகள்லாம் கிடைக்கிறது போன்ற வகை மூலமாக முதல் நாலரை மாத காலங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். நாலரை மாதம் கழித்து உங்களுக்கு வந்து மே பதினாலுக்கு பிறகு சனி வந்து குரு வந்து பெயர்ச்சியாகி குரு பத்தாம் வீட்டுக்கு போவார். குரு பத்துக்கு போகிறது அவ்வளோ ஒன்றும் விசேஷம்னு சொல்ல முடியாது. பத்துக்கு குரு போனால் தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்குன்னு சொன்னாலும் மே பதினெட்டாம் தேதி ஏற்பட இருக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி என்பது ரொம்ப ஒரு சாதகமாக இருக்கும். ஏன்னா ராகு வந்து ஏழுலேருந்து ஆறுக்கு பயிற்சி ஆகிறார். ராகு கேது என்பது எப்பயுமே பின்னோக்கி போகக்கூடிய கிரகங்கள். அப்படி பின்னோக்கி போகின்ற போது ராகு வந்து ஆறாம் வீட்டுக்கு மாறுதல் ஆவார், கேது வந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு மாறுதல் ஆவார். ராகு கேது பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ராகு ப ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிற காரணத்தினால குரு வந்து பத்துக்கு போனாலும் ராகு ஆறில் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டால், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டால் ஒரு எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். வேலைக்கு போகிறவங்க உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலையில் வந்து மே மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மேக்கு பிறகு கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் ஒரு அனுகூலங்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கூட உங்களுக்கு வந்து ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி வந்து மே இருபத்தி அதாவது வந்து மா மார்ச் இருபத்தொம்போதில் சனி பெயர்ச்சி ஆகுது. இந்த மார்ச் இருபத்தொம்போதில் சனி பெயர்ச்சி ஆனால் சனி ஏழாம் வீட்டுக்கு போகும். ஏழுக்கு சனி போகின்ற பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து குடும்பத்தில் வந்து ஒரு கணவன் மனைவியிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏழு என்பது கண்டச்சனின்னு சொல்லுவாங்க. அந்த கண்டச்சனியாச்சுன்னா வீட்டில் வந்து கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போகிறது, தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிங்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் முதல் நாலரை மாத காலங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பொற்காலமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். ஆண்டு பிற்பாதியில் மட்டும் கொஞ்சம் நெருக்கடிகள் வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் ஜாதக ரீதியாக உண்டு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் என்றால் பொதுவாக என்னை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேய வழிபாடு, விநாயகர் வழிபாடு பண்ணுறது. மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடெலாம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி தட்சிணாமூர்த்தி வழிபாடெலாம் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. நன்றி.